Hi friends, welcome to Ennai Konjam Maatri. தலையில் பொடுகு இருக்கிறவங்க, சொரியாசிஸ்னால பிரச்சனை இருக்கிறவங்க எப்படி வந்து எண்ணெய் தடவுனா அது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெய்லி ஒரு கால் மணி நேரம் நீங்கள் வந்து இதுக்காக வந்து செலவு பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து எப்படி எண்ணெய் தடவுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் Ayyappa கீரை தைலம் தான் எடுத்திருக்கேன். இந்த தைலத்தோட ஃபோட்டோ போடுறேன், இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தலையில் தடவுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் நமக்கு எவ்வளோ அந்த எண்ணெய் தேவையோ அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு தடவுறதுக்கு. எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அண்ணன் எப்படி இருக்காங்க, இப்போ சரியாயிடுச்சா அப்படின்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டு, நீங்களே பார்த்தா தெரியும். டார்க் கலர் டிஷர்ட் தான் போட்டிருக்காங்க. அதில் வந்து எந்த பொடுகோ எதுவுமே வந்து கொட்டுறதில்லை. இப்போல்லாம் தலையில் வந்து எதுவுமே இல்லை. ஆனால் எப்போயாவது வந்து ஒரு சின்னதாக ஒரு அந்த பொடுகுல வந்து சின்னதாக ஒரு கட்டி மாதிரி வரும்ல, அது எப்போயாவது வரும். நம்ம டெய்லி ஆனால் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டே தான் இருக்கணும். நமக்கு வந்து ஒரு 3 மாதத்தில் எப்படியும் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சரியாயிட்டு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ரெகுலராக எப்பயுமே பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வந்து நம்ம வந்து இந்த எண்ணெயோ இல்லை சாதாரண தேங்காய் எண்ணெயோ சுத்தமான எண்ணெய் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து தடவணும். இப்போ வந்து நம்ம தலையில் ஃபஸ்ட்டு வந்து அந்த டேண்ட்ரஃப் வந்து அதிகமாக எங்கே இருக்குன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா தேடி பார்த்துக்கணும். அப்படியே எண்ணெயை எடுத்து ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபஸ்ட்டு அந்த இடத்துலலாம் அந்த எண்ணெயை வச்சு லைட்டாக வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். நிறைய பேருக்கு வந்து எண்ணெய் வந்து எப்படி தடவுதுன்னே தெரியல. ஆனால் இந்த மாதிரி நம்ம தடவும் போது தான் அது வந்து பலன்கள் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக வந்து அந்த எண்ணெயை எடுத்து அந்த கார்னரு அந்த மாதிரி இடத்துல தான் நமக்கு வந்து இந்த டேண்ட்ரஃப் வந்து அதிகமாக இருக்கும். அங்கெல்லாம் நம்ம தடவிக்கலாம். அந்த சொரியாசிஸ் பிரச்சனை அப்படிங்கிறதும் அந்த கார்னர் சைடு அங்கே முடியல அந்த இடுக்கில் அங்கே மாதிரி தான் இருக்கும். அங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை வந்து தடவிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபாஸ்ட்டு ஃபார்வேர்டில் தான் ஓடுது. அதனால் வந்து ஃபாஸ்ட்டாக தடவுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நான் ஸ்லோவாக தான் தடவுறேன். ரொம்ப நீளமாக வேணாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு தேய்க்கக்கூடாது, சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெய் வந்து ஊறணும். அந்த தலைக்கு பின்னாடி பக்கம் சுழிலாம் இருக்கும்ல, அந்த இடத்துலலாம் வந்து நார்மலாகவே உங்களுக்கு வந்து பொடுகு இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கே வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணெயை வந்து காதுக்கு, காது பின்புறம் அந்த மாதிரி நீங்கள் ஸ்கின்லேயும் தடவலாம். கண்ணில் மட்டும்தான் வந்து இந்த எண்ணெய் வந்து படக்கூடாது. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சொரியாசிஸ் பிரச்சனை வந்துட்டு கம்ப்ளீட்டாகவே வந்து சரியாயிட்டு இப்போ காதுக்கு பின்னாடிலாம் எதுவுமே கிடையாது, நல்லா க்ளீனாக இருக்குது. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, இந்த மாதிரி காதுக்கு பின்னாடி இருக்குது, நெத்தியில் இருக்குது, இது வந்து எப்படி சரியாக போகும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம நார்மல் ஸ்கின் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆகிடும். அந்த மாதிரி ஒன்று இருந்தது அப்படிங்கிற அச்சு கூட வந்து கொஞ்ச நாள் போக போக இருக்கவே இருக்காது.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. லைட்டாக ரொம்ப சாஃப்டாக நான் அது வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மிருதுவாக தடவணும். நம்ம இந்த மீசையில் தாடியிலலாம் நம்ம வந்து அந்த எண்ணெயை வச்சு நல்லா கர கர கரன்னு தேய்ச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்ன ஆகிடும்னா சிகப்பு கலரில் தடிச்சிடும். அதனால் அந்த மாதிரி தேய்க்கக்கூடாது. எண்ணெயை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மிருதுவாக தேய்ச்சி விடணும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எண்ணெயை தடவி இது ஊறுறதுக்காக வந்து நான் தடவி மட்டும்தான் வைக்கிறேன். இனிமே தான் நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து நம்ம மேலே அந்த தோல் இருக்குல்ல அதில் படுற மாதிரி நம்ம வந்து தடவணும். இப்போ வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். லேசாக நம்ம தடவி அங்கங்கே வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெய் வந்து ஊறி இருக்கும். கையில் வந்து சுத்தமாக நகமே வச்சுக்காதீங்க. நகத்தை வச்சுட்டு இந்த பொடுகு வரும்போது அதை சொரண்டுறது அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த டேண்ட்ரஃப் இருக்கும், அது வந்து அதிகமாகிடும், அந்த காயங்களும் அதிகமாகிடும். நம்ம விரலோட அந்த சதை மாதிரி பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியை மட்டும்தான் நம்ம வந்து தலையில் படுற மாதிரி தேய்க்கணுமே தவிர நெகத்தோட பகுதி வந்து தலையில் வந்து படக்கூடாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ரொம்ப தேய்க்காமல் மசாஜ் வந்து நல்லா சாஃப்டாக கொடுக்கணும். அந்த நமக்கு வந்து பிளட் சர்க்குலேட் வந்து தலையில் வந்து அதிகமாகணும். அதுக்காக தான் இதை மாதிரி நம்ம செய்கிறது. பிளட் சர்க்குலேட் வந்து அதிகமாக அதிகமாக அந்த psoriasis பிரச்சனைலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே சரியாயிடும். அதனால தான் நம்ம வந்துட்டு இது மாதிரி கொடுக்குறோம். இப்போ வந்து எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நம்ம லேயர் லேயராக ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவி இருந்தாலுமே நம்ம அந்த ஹேரை பிரித்து பிரித்து பார்க்கும்போது அங்கங்கே கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக இருக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு மசாஜ் கொடுக்கணும். அந்த மசாஜ் வந்து அழுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபஸ்ட்டே எண்ணெய் தடவி இருப்பேன். ஆனால் இப்போயுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எண்ணெய் இல்லை. அதனால இப்போ நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த தேய்ச்சி விடணும். வேறு நகத்தை வச்சு நீங்கள் வந்துட்டு அதை சொரிஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடம் காயமாகும். காயமானுச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து திரும்ப வந்து அந்த மேலே மறுபடியும் அந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். அதனால் காயம் இல்லாமல் அந்த கட்டியாக உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்குல்ல, அந்த டேண்ட்ரஃப் வந்து நீங்கள் வந்து பேத்து எடுக்கிறது, சொரண்டி எடுக்கிறது அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. அப்படியே எண்ணெயை மட்டும் அதில் வச்சு வச்சு ஊற வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதுவே எப்படி 1 வீக்லேருந்து 10 டேஸில் தானாகவே பேந்து வந்துடும். நீங்கள் சொரண்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சொரண்டி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்ஸ் எடுத்துருவோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகும். அதே வந்து நம்ம அப்படியே எண்ணெயை மட்டும் வச்சு வச்சு ஊற வச்சு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது தானாகவே வந்துருச்சுன்னா திரும்ப அதே இடத்துல வந்து அந்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகாது.
நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு 3 மாதங்கிறது நான் அதிகமாக சொல்கிறேன். உங்களுக்கு 15 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அந்த எண்ணெயை வந்து நான் லைட்டாக புருவத்து மேலேலாம் அப்ளை பண்ணுவேன். புருவம், மூக்கில், அந்த மீசையில், ஹேர் எங்கெங்கே இருக்கோ உங்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து தடவிக்கலாம். கையிலையும் தடவிக்கலாம், ஸ்கின்லேயும் தடவிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து எந்த பிரச்சனையும் கொடுக்காது. முக்கியமான விஷயம் வந்து இது வந்து எந்த பெய்ட் ப்ரமோஷனும் கிடையாது. இது வந்து எங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக வேலை செஞ்சுது. அதனால தான் வந்து நான் இந்த எண்ணெயை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த எண்ணெய் கிடைக்கலன்னா நீங்கள் வெப்பால் கூட தடவிக்கலாம். இப்போ வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க, எந்த ஷாம்புமே யூஸ் பண்ணல, வெறும் தண்ணி மட்டும்தான். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றி குளிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. நம்ம உடம்பு வந்து தண்ணியை நல்லா இழுக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி இப்போ குளிச்சிட்டோன்னு சொன்னாலும் அந்த எண்ணெய் எல்லாம் போய்டும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஷாம்பு போடாமல் குளித்தா வந்து எண்ணெய் தலையிலேருந்து வழியுமா, இல்லை நான் அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நீங்களே நல்லா பாருங்கள், குளிச்சுட்டு வந்துட்டாங்க, எந்த ஷாம்புமே யூஸ் பண்ணல, எந்த அரப்புமே போடலை. இப்போ நான் வந்து என் கையை காட்டுறேன் பாருங்கள், அதில் ஆயிலெலாம் எதுவும் இருக்காது. லைட்டாக நம்ம வந்து ஹேர் மாஸ்க் அந்த மாதிரி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. நம்ம ஜெல்லெல்லாம் போடுவோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக ஆகிடும். இன்னொன்று நிறைய ஹேர் லாஸ் இருந்துச்சு ஆரம்பத்தில். இப்போ வந்து அந்த இடத்துலலாம் வந்து ஆக்சுவலாக புதுசாக வந்து முடியே வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம ஜஸ்ட்டு வந்து இப்போ குளித்து முடிச்சுட்டு தலையெல்லாம் நல்லா தோட்டிட்டு இதுக்கப்புறம் வந்து நல்லா செக்கில் ஆட்டின சாதாரண தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை வந்து மேலே தடவிக்கிறாங்க. ஏன்னா எண்ணெய் லைட்டாக தான் இருக்கும் தலையில், ரொம்ப இருக்காது. அதனால் அப்படியே ட்ரையாக விட்டுடக்கூடாது. நல்லா வந்து நமக்கு வந்து எங்கெல்லாம் வந்து ட்ரையாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் வந்து தடவணும். இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு அந்த ட்ரைனஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் திரும்ப வந்து இந்த பிரச்சனைகள் வராது. நான் வந்துட்டு ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் அப்படிலாம் கிடையாது. அதனால வந்து அங்கங்கே சில குறைகள் இருக்க தான் செய்யும். என்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நான் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். நாங்கள் பயனடைஞ்ச மாதிரி இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாருமே நாங்கள் போடுறோம். Thank you.